அனைவருக்கும் வணக்கம். Welcome to Akilavlogs. நம்ம வாலி அவர்கள் எழுதின மந்திரக்கோல் அப்படின்ற கதையோட கடைசி அத்தியாயத்துக்கு இன்னைக்கு அட அத்தியாயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க எல்லாரும். பிச்சைக்கண்ணோட அறிவுரையை கேட்டு அந்த நா ஜோதிபுரி அரசரோட அரசரும் அவருடைய படை தளபதி சேனாதிபதி எல்லாருமே ஆ ஆயுதங்களோட அந்த பாதாள குகை கிட்ட போய் நின்று அவங்க தம்பியை கையும் களவுமா பிடிக்கிறாங்க. அப்ப வந்து அவர் கேக்குறாரு, இது என்னது, எல்லாரும் என்ன சூழ்ந்துக்கிறீங்க? அவரோட ச அரசரோட சகோதரர் அவருக்கு ஒண்ணுமே புரியல. புரியலன்னா அந்த செகண்ட் எல்லாம் என்ன, எதுக்கு வந்து என்ன சூழ்ந்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. உடனே இது என்னது இது அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேக்குறாங்க. யாரு? ராஜா கூட வந்த எல்லாருமே, அந்த படைத்தளபதிகள் எல்லாருமே. உடனே இதுதான் பாதாள பிளம் அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்றாங்க. உடனே சேனாதிபதி அப்படியா, சரி சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அதாவது காஞ்சனா அதாவது ராஜகுமாரியோட அஹ் சித்தப்பாவோட கையில விலங்க வந்து போட்டுறாங்க. உடனே அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவர் எவ்வளவு ட்ரை பண்றாரு. உடனே சேனாதிபதி சொல்றாரு, பேசாம இருந்தீங்கன்னா பிழைச்சிங்க, இல்லைன்னா சுட்டு தள்ளிடுவேன் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. நேரா துப்பாக்கி நீட்டுறாரு அந்த ராஜாவோட தம்பிக்கிட்ட. உடனே அவர் பயந்துட்டு நடுங்கிட்டு கையெல்லாம் அந்த விலங்குல இருந்து விலங்குல இருந்து கையை எடுக்கிறாங்கல்ல, அதை எடுக்கிறதெல்லாம் நிறுத்திட்டு எந்த ஒரு முயற்சியும் பண்ணாம அவர் சைலண்டா நின்னுறாரு. சோ நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே கையில விலங்கு பூட்டி அந்த அறையில ஆஹ் கொண்டு போய் நிறுத்திட்டு, ராஜகுமாரி எங்க சிறை வச்சு அடைச்சாங்களோ, எங்க ராஜகுமாரி நீ சிறை வச்சு அடைக்க பார்த்தே இல்லையா, அவளை சிறை வச்ச இடத்துல உனக்கு தான் சிறை இனிமே பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மிரட்டுறாங்க. இனி இந்த இடத்த விட்டு நீ நகரவே முடியாது, உன்னுடைய ஆயுள் காலம் ஃபுல்லா நீ இந்த பாதாளத்துல சிறையில தான் இருக்கணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த சேனாதிபதி ராஜா எல்லாருமே சொல்றாங்க. உடனே அவரை வந்து சிறைக்குள்ள வச்சு பூட்டிட்டு அங்க வந்து சிலரை வந்து பாரா போட்டுறாங்க. பாரா போடுற அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா காவலுக்கு போடுவாங்க இல்லைங்களா, அதுதான் அந்த காலத்துல வந்து பாரா போடுறதுன்னு சொல்லுவாங்க. அங்க வந்து சிலரை பாரா போட்டுட்டு மீதி பேர் எல்லாரும் என்ன பண்றாங்க, அரண்மனைக்கு போயிடுறாங்க. அரண்மனைக்கு போனோன்னே பிச்சைக்கண்ணோட புத்தி சாதுரியத்தை வந்து கண்டு அரசர் வந்து ஒரே மகிழ்ச்சி அடைஞ்சிடறாரு. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சோன்னே என்ன பண்றான், பிச்சைக்கண்ணு வந்து அங்கேயே இருந்து வரான். எங்கேயுமே போகல, இப்போதைக்கு அவன் அங்க இருக்கான். அந்த நாட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்ன ஆயிட்டாங்கன்னா நல்லவங்களா ஆயிட்டாங்க. இல்லைன்னா என்ன ஆகும், பிச்சைக்கண்ணு தான் மந்திரக்கோள் இருக்கு இல்லைங்களா, அது அது வந்து இருந்துச்சுன்னா உண்மை வரவழைச்சிடும் இல்லைங்களா. அதனால வந்து பிச்சைக்கண்ணுல இருக்கிற அந்த அந்த ஜோதிபுரி நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாமே நல்லவர்கள் எல்லாம் மாறிடுறாங்க. குற்றம் செய்தவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக பக்கத்து நாட்டுல இருக்கிற அரசர்கள்லாம் வந்து பிச்சைக்கண்ணு நாடி அந்த ஜோதிபுரி நாட்டுக்கு வராங்க. சில நாள் கழிஞ்சு என்னாச்சுன்னா அந்த ஜோதிபுரி அரசன் வந்து தன்னுடைய மகள் அதாவது இளவரசி காஞ்சனாவை வந்து பிச்சைக்கண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். பிச்சைக்கண்ணுக்கும் காஞ்சனாவுக்கும் திருமணம் நடந்தோடனே ஒரு நாள் மாலை, அதாவது மாலை வேலை என்ன பண்றாங்க, காஞ்சனாவும் பிச்சைக்கண்ணும் பொழுதுபோக்குக்காக அந்த மாலையில உலாவிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. அந்த சமயம் வந்து கொஞ்சம் இருட்டிடுது. இருட்டினதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஓரமா ஒரு ஒருத்தர் கல்லின் மேல வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்குறாங்க. உட்கார்ந்துருக்கும் போது ஒருத்தன் வந்து வேக வேகமா மூச்சரைக்கு ஓடி வரான். உடனே நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு பிச்சைக்கண்ணு கேக்குறான். உடனே அந்த ஓடி வரான் இல்லைங்களா, அந்த ஆள் என்ன சொல்றான், பக்கத்து ஊரை சேர்ந்தவன் சொல்றான். பிச்சைக்கண்ணு எதுக்காக இப்படி தலைதறிக்க ஓடி வர, நின்னு கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அந்த எதிரில் வந்த ஆள் வந்து என்ன சொல்றான், என்கிட்ட என்னால நின்னெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லைங்க, மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே பிச்சைக்கண்ணு சொல்றான், இந்த இருட்டுல துணை இல்லாம ஆஹ் காட்டு பக்கம்லாம் போறியே, அங்க துஷ்ட மிருகங்கள் நிறைய இருக்குமே அப்படின்னு சொல்றான். அதுக்கு எதிரில் வந்த ஆசாமி சொல்றான், என்ன செய்யறது, எனக்கு அவசர காரியமா இருக்கு அப்படின்றான். உடனே பிச்சைக்கண்ணு, உயிருக்கு மிஞ்சி அப்படி என்னப்பா அவசர காரியம் உனக்கு அப்படின்னு கேக்குறான். உடனே அந்த எதிரில் வந்தவன் சொல்றான், ஆஹ் அது ஒரு கதைங்க, எனக்கு சொல்ற அந்த அளவுக்கு சொல்றதுக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் சுருக்கமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, குலசேகரம் அப்படின்னு ஒரு கிராமங்க, அங்க என்னுடைய மாமா இருக்காரு, அவருக்கு ஒரே ஒரு பையன்தான், ஒரே ஒரு பிள்ளை தான். அந்த பிள்ளையும் வந்து ஒரு துஷ்ட பையனோட சேர்ந்து எங்கேயோ ஊரை விட்டு ஓடி போயிட்டான். திடீர்னு ஒரு நாள் ஊர்ல வந்து தீ விபத்து தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அந்த தீ விபத்துல என்னோட மாமாவோட வீடு, அவர்கிட்ட இந்த ரொக்கமா இருக்கிற பணம், துணி, மணி, நகை இதெல்லாம் வந்து தீக்கு வந்து இரையாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம என்னோட மாமாவோட ரெண்டு கண்ணும் வந்து தீ தீ விபத்துனால குருடாயிடுச்சு. மாமிக்கும் வந்து தள்ளாத தள்ளாத வயது, அவங்க வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மாமாவுக்கும் உடம்பு சரியில்லை, ஆஹ் நேத்துல இருந்து உடம்பு வந்து ரொம்ப சரியில்லாம போயிடுச்சு. அப்படி வந்து இப்ப யார் வந்தீங்கன்னா உயிரோட பார்க்கலாம், இல்லைன்னா அவர் வந்து பிணமா தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமி வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. பையன்தான் வந்து இப்படி எங்கேயோ போயிட்டான், நீயாவது வந்து பாத்துட்டு போன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து அந்த மாமா நான் சின்ன பையனா இருக்கும்போது எனக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு, அவரோட நான் நிறைய உதவிகளை அனுபவிச்சிருக்கேன். அதனால அவர் நான் உயிரோடு இருக்கும்போது எப்படியாவது நான் போய் பார்த்துட்டு வரணும். அதுல வந்து இந்த காடு, இருட்டு, துஷ்ட மிருகங்களை பத்திலாம் நான் எப்படி யோசிக்க முடியும்? பெத்த பையன் தான் கல் நெஞ்சக்காரனா இருக்கான், நானும் அவனை போல இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிரில் வந்த பையன் ஆள் வந்து சொல்றான். உடனே வந்து பிச்சைக்கண்ணை சுதாரிச்சுட்டு அந்த பையனோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். உடனே அந்த ஆள் சொல்றான், அந்த எங்க மாமா பையனோட பேர் வந்து பிச்சைக்கண்ணு அப்படின்னு சொல்றான். உடனே அப்படியே அலறான் பிச்சைக்கண்ணு. உடனே அப்படி ஐயோ நம்ம அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சே, நம்ம பார்க்காம விட்டுட்டோமே, போகாம விட்டோமே அப்படின்னு மைண்டு ஒரு செகண்ட் யோசிக்கும் போது அந்த நொடியில, எஸ் சனினே, யார் எங்க வழியில வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறது, உங்களுக்கு தூங்குறதுக்கு வேற இடமே இல்லையா, உங்களுக்கு எல்லாம் படுக்கிறதுக்கு இடம் எங்கேயுமே இடம், இந்த கோயில் தான் உனக்கு எல்லாம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வந்து த தன்னை காலால உதைக்கிறாங்க. அந்த உதைக்கிற ஃபீலிங் தெரிஞ்சுட்டு அவன் என்ன பண்றான், கண்ணை திறக்கிறான். பார்த்தா அது கரெக்டா பொழுது விடியிற நேரமா இருக்கு. யார் அவனை உதைச்சாங்கன்னு பார்த்தா கோவில் குருக்கள் தான். உடனே கதவு திறந்திருப்பதை பாக்குறான், தன்னோட இரு கைகளையும் பாக்குறான், மந்திர கோலையும் காணோம், எதையும் காணோம். கண்ணை நல்லா கசி கசி பாக்குறான், சாமி சிலை எதுனா வந்து நம்ம கிட்ட பேசுதா, ஆடுதா, அசையுதான்னு பாக்குறான், எதையுமே காணோம். அப்பதான் இவனுக்கு தோணுது, என்ன ஒரு வேடிக்கையான சொப்பனம், அதாவது சொப்பனம்னா கனவு, என்ன இப்படி ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாய் முணுமுணுக்குது. என்னடா இது, நம்ம ஒரு முட்டாள்தனமான காரியத்தை செஞ்சுட்டோம், இப்பொழுது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சிட்டு அவன் என்ன நினைக்கிறான்னா, மகாவிஷ்ணு வந்து ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா, என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய பெற்றோர் வந்து கோபம்லாம் தணிஞ்சு உன்னை பத்தியே ஏங்கி ஏங்கி நீ எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ வீட்டுக்கு போனீன்னா குழந்தை ஏதோ தெரியாம செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய குற்றத்தை மன்னிச்சுக்கிட்டு உன்னை ஆசை ஆசையா வரவேற்பாங்க அப்படின்னு அந்த மகாவிஷ்ணு வந்து கனவுல சொல்லுச்சு இல்லையா, அது வந்து இவனுக்கு ஞாபகம் வருது. உடனே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்றத மறந்து என்ன காரியம் செஞ்சோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். இனிமே ஒரு நிமிஷம் கூட நம்ம தாமதிக்க கூடாது, நேரா வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு முடிவு செஞ்சு தன்னுடைய ஊரை நோக்கி புறப்படுறான். குழந்தை வந்து எப்ப வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்த பிச்சைக்கண்ணோட பெற்றோருக்கு அஹ் குழந்தைய வந்து பார்த்த உடனே சந்தோஷத்துல ஒன்னும் சொல்ல முடியல, அளவிட முடியாத ஒரு சந்தோஷம். வாடா அப்பா வா, எங்கடா அப்பா எங்களை விட்டு அலைய விட்டுட்டு போயிட்டு போயிட்ட, போனது போகட்டும், நல்லபடியா திரும்பி வந்தா சேர்ந்தியே, உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா, அதெல்லாம் பிறகு போய் யோசிக்கலாம், உன்னை பார்த்தா ரொம்ப பசியா இருக்கிற மாதிரி தெரியுது, முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, குழந்தைங்க நம்ம சே நம்ம அப்பா அம்மா பெரியவங்க சொல்ற ஆஹ் புத்திமதிங்க அறிவுரையை நம்ம கேட்கணும். ஏதாவது நம்ம சொல்றாங்க அப்படின்னா நம்மளோட நல்லதுக்காக மட்டும்தான் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கணும். ஆனா என்ன நினைக்கிறோம், எதெல்லாம் வேண்டான்னு சொல்றோமோ அதை மட்டும்தான் நம்ம குழந்தைங்க செய்யறாங்க. சோ இந்த கதையை வந்து அப்பா அம்மா பேச்ச கேட்டிருந்தா பிச்சை கண்ணுக்கு படிப்பு கிடைச்சிருக்கும், கிடைக்க வேண்டிய நேரத்துல படிப்பு கிடைச்சிருக்கும், கிடைக்க வேண்டிய நேரத்துல சாதாரணமா எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய உணவு வந்து கிடைச்சிருக்கும். மூன்று வேளையும் உடுத்த உடை இல்லாம, உண்ண உணவு இல்லாம, குடிக்க நீர் கூட இல்லாம, தெரு ஓரமா படுக்க இடம் இல்லாம அலைஞ்சி நாயா பேயா திரிஞ்சு ஜனங்கள் கிட்ட மக்கள் கிட்ட கல்லால் அடி வாங்கி அவன் பட்ட நாய் படாத பாடெல்லாம் பட்டிருக்கான். சோ இதெல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தெளிவா புரிய வைக்கணும். இப்படிலாம் நடக்கும் நம்ம சமுதாயத்துல, சோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து யாருகிட்ட பழகினாலுமே அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பாக்குற குணத்தை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சோ அவங்க எப்படியாப்பட்டவங்க, நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்த மாத்திரத்துல நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. பெரியவங்க கண்டுபிடிச்சிடலாம், குழந்தைங்களால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? சோ குழந்தைங்கிட்ட என்ன பண்ணணும், இது இது கெட்டது, இது இது நல்லது அப்படின்னு நம்ம தினமும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதை வந்து குழந்தைங்க கேட்கும் போது யார்கிட்ட பழகினாலும் அவங்க கிட்ட இருக்கிற அந்த கெட்ட பழக்க வழக்கங்களை நம்ம கத்துக்காம இருக்கணும்ன்றதை முக்கியமா நீங்க சொல்லிக் கொடுக்கணும். இந்த வாலி வாலி அவர்கள் எழுதின மந்திரக்கோல் அப்படின்ற கதை வந்து உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க குழந்தைங்களுக்கு போட்டு காட்டுங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, Akilavlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.